அடியே chinnaponnu, இப்போ நான் ஒன்று சொல்றேன், மெதுவா திரும்பி பாரு, வேகமா திரும்பி பாத்துறாத, சரியா? சரிங்கக்கா சொல்லுங்க. உன் பின்னால நிக்கிறது நம்ம பூஜா மாதிரி இல்ல? அட ஆமாக்கா, காலேஜ் போறதுக்காக பஸ் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அவ தனியா இருக்காடி, வா நம்ம போய் அவளுக்கு பேச்சு துணையா இருப்போம் பஸ் வர வரைக்கும். சரிக்கா. பூஜா, நேத்து வந்தா ஓவரா பேசுற, உன் வீட்டுக்கு வந்தா உன் இஷ்டத்துக்கு பேசுவியோ? உன்னை யாரு வர சொன்னது? இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. இனிமே என் வீட்டுக்கு வந்தா எங்க வீட்டில் உள்ளவங்க கிட்டலாம் சொல்லிடுவேன் பார்த்துக்கோ. அப்படியா? அப்போ இன்னைக்கு வர்றேன், சொல்லு பார்க்கலாம். இங்க பாரு, நான் சொல்ல மாட்டேன்னு மட்டும் நினைக்காத, மரியாதையா போயிரு. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, அப்புறம் போறேன். அது வந்து நான் ஒன்றும் ஒன்று. பூஜா, என்னடி நடக்குதுங்க? என்ன யார் அவன்? அது வந்து அது அண்ணி அண்ணி. ஏய் யாரா நீ? அதை கேட்கறதுக்கு நீங்க யாரு? தயவு செஞ்சு போ. ஏய் அண்ணி, அது காலேஜுக்கு லேட் ஆச்சு அண்ணி, நான் போயிட்டு வரேன். போ, வீட்டுக்கு வந்து உனக்கு இருக்கு. பார்த்து போகணும். என்னடி தங்கம், பாய்.
பாப்பாவை வேன் ஏற்றி விட்டியா பானு?
ஆ விட்டுட்டேங்க. ஏய் கௌரி, நீ படிக்கல, உன்னை நம்பித்தான் இங்கே உள்ள யாருமே படிக்காம வந்திருக்கோம். மகளே நீ படிச்ச செத்தடி. எத்தனை தடவை தாண்டா உங்களுக்கு சொல்றது? பத்தாவது படிக்கிறீங்க, புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடையாதா? படிக்கல படிக்கல படிக்கல. கோடி ரூபாய் கொடுத்தாலும் நான் படிக்க மாட்டேன், ஹோம்ஒர்க் பண்ண மாட்டேன், ஓகேவா? ஆ, இந்த கௌரியை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார். அதனால ஈஸியா கௌரியை நம்பிடலாம். Okay okay.
ஏய், டெஸ்ட்டுக்கு படிக்க சொன்னா என்ன ஆட்டம்? போங்க உள்ள. படிச்சுட்டு வர சொன்னதுக்கு படிச்சுட்டு வர முடியல. ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும் நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு நீங்க பண்றது. இப்படியே ஆடணும் பாடணும்னு டெஸ்ட்டு எக்ஸாம்னு எல்லாத்துலையும் எழுதி வைங்க. ஆளுகளை பாரு. டேய் மனோஜ், இங்க வா. டீச்சர். யார் யார் இன்னைக்கு படிக்காம வந்தீங்களோ அவங்க எல்லாரும் கையை மேலே தூக்கிடுங்க, மன்னிச்சு விட்டுறேன். டெஸ்ட் வச்சதுக்கப்புறம் யாராவது மார்க் கம்மியாக எடுத்தீங்கன்னா வீட்டில் பேரண்ட்ஸோட வரணும் சொல்லிட்டேன். அப்போ யாருமே படிக்கல அப்படித்தானே? என்னமோ பண்ணுங்க. டேய் மனோஜ், போய் பிடி சாரை வர சொல்லு. சரிங்க டீச்சர்.
சொல்லுங்க டீச்சர்.
சார், எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, நான் வீட்டுக்கு போகணும். இந்த பீரியடை நீங்கள் எடுத்துக்க முடியுமா? நானும் சக்தி டீச்சரும் தான் போக போகிறோம். ஸோ இந்த பீரியடை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரிங்க டீச்சர், நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இங்கே பாருங்க பிள்ளைகளா, இன்னைக்கு விட்டுட்டேன்னு நினச்சி டெய்லி இந்த மாதிரி படிக்காமல் வரக்கூடாது. எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. நாளைக்கு இதே பீரியடில் நான் டெஸ்ட்டு வைப்பேன். ஸோ எல்லோரும் படிச்சுட்டு வந்துருங்க. இப்போ எல்லோரும் பிடி விளையாடுறதுக்கு போங்க. Thank you students. பார்த்து கவனமாக விளையாடுங்க. சின்னதுரை, கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால தான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறேன். நான் போயிட்டு அப்புறமா ஃபோன் பண்ணி வீட்டில் இருந்து சொல்கிறேன் என்னாச்சுன்னு. இங்கே எதுவும் பேசிக்க வேண்டாம்.
சரிம்மா, நீ எப்படி போவ? கேப் புக் பண்ணட்டா இல்லை ஆட்டோவில் போறியா?
இல்லை சின்னதுரை, சக்தி அக்கா கேப் புக் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். பாய்.
ம் சரிம்மா.